வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு முடி நீளமாக வளரணும் அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்திய பாரம்பரிய ரகசியங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்களோட தலைமுடி வளர்ச்சியை அதிகப்படுத்தும். வாங்க வீடியோக்கு போகலாம். தலைமுடி நீளமாகவும் பளபளப்பாகவும் அழகாகவும் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்போம். ஆனால் எல்லாருக்கும் அது போல் அமையிறது கிடையாது. தலைமுடி வளர்ச்சியை அதிகப்படுத்தணும் அப்படின்னு செயற்கை பொருட்களை மக்கள் வந்து சந்தையில் வாங்கி உபயோகப்படுத்துகிறாங்க. இது பலவிதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இயற்கையான பொருட்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது தலைமுடி வளர்ச்சி மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆரோக்கியமும் அதிகமாகும். எப்போதுமே இந்திய பாரம்பரிய முறை வந்து தலைமுடி வளர்ச்சியை நல்லா அழகாக மாற்றும். நம்ம வீட்டிலேயே பாட்டி வைத்திய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இயற்கையான முடி தயாரிப்புகள் நம்ம முடி வளர்ச்சிக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணும். இப்போது உங்களுடைய தலைமுடி வேகமாக வளரக்கூடிய இயற்கையான அழகு ரகசியங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வேம்பு எடுத்துக்குவோம். இது ஸ்கேல்ஃபில் உள்ள இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். அதோடு மட்டும் இல்லாமல் வேர்க்கால்களையும் வலுப்படுத்தும். இது நம்முடைய முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தும் ஒரு சிறந்த தீர்வாக நம்ம சொல்லலாம். இந்த வேம்பு உச்சந்தலையில் ஏதாவது பிரச்சனைகள், அதாவது முடி வளர்ச்சிக்கு தடை செய்யக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை குணப்படுத்தும். அப்புறம் முடி உதிர்வை குறைக்கிறதுக்கும் உதவி செய்யும். இந்த வேப்ப இலையை தலைமுடி வளர்ச்சிக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்ப்போம். வேப்பிலை பறிச்சுட்டு சுத்தம் செஞ்சுட்டு அதை அப்படியே காய வச்சு பவுடர் பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் அளவு பொடியை எடுத்து அதில் தண்ணி கொஞ்சம் கலந்து அந்த பேஸ்ட்டை அப்படியே தலையில் தடவி ஃபுல்லாக ஸ்கேல்ஃப் எல்லா இடத்துலையும் தடவிட்டு கொஞ்சம் நேரம் காய விடுங்க. ஒரு முப்பது நிமிடங்கள் காஞ்சதுக்கப்புறம் நாம் அந்த தலைமுடியை அலசிக்கலாம். அடுத்ததை என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பச்சை இலையை பறித்து அதை அப்படியே அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை ஸ்கேல்ஃபில் ஃபுல்லாக தலைமுடி ஃபுல்லாக எல்லாத்தையும் தடவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தலைமுடியில் வேப்பலை பொடி அல்லது வேப்பலை பேஸ்ட்டை அரைச்சி தடவிட்டு குளிக்கும் பொழுது நம்ம ஸ்கேல்ஃபில் இருக்கக்கூடிய பொடுகு, பாக்டீரியா தொற்று இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை இந்த வேப்பலை பொடி சரி செய்யும். இது ஸ்கேல்ஃபில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்யும் போது முடி வளர்ச்சிக்கு எந்த தடையும் இல்லாமல் நல்லா முடி வளரும். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது ரெண்டு முறையோ நீங்கள் தலையில் தடவிட்டு தலையை அலசிக்கலாம். இப்போ ரெண்டாவதாக வெந்தயத்தை எடுத்துக்குவோம். உங்களோட தலைமுடியில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு பொருள் வெந்தயம் அப்படின்னு சொல்லலாம். முடி வளர்ச்சிக்கு ஒரு சிறந்த தீர்வாக நம்ம இதை சொல்லலாம். இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டுலேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவு வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதை அப்படியே பவுடர் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக எடுத்து அதை தலையில் ஸ்கேல்ஃபு ஃபுல்லாக நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா தடவிடுங்க. அதுக்கப்புறம் இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரையும் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம தலையை அலசிக்கலாம்.
அதே மாதிரியே ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயத்தை ஒரு கிளாஸ் தண்ணியில் நைட்டே ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் அதை அப்படியே தண்ணீரோடு சேர்த்து சாப்பிட்ருங்க. இந்த மாதிரி நாம் அடிக்கடி செஞ்சுட்டு வரும்போது நம்மளோட முடி வளர்ச்சிக்கு எந்த தடையும் இல்லாமல் தலைமுடி வளரும். மூன்றாவதாக நெல்லிக்காய். நெல்லிக்காய் தலைமுடி வளர்ச்சிக்கு ஒரு நல்ல தீர்வாக நம்ம சொல்லலாம். இது ஒரு கண்டிஷ்னராக செயல்படுறதோட மட்டும் இல்லாமல் பொடுகு இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியதாகவும் அமையும். இதில் வைட்டமின் சி நிறைய இருக்கிறதுனால முன்கூட்டியே நரைக்கிறத தடுக்கும். உச்சந்தலையை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட தலைமுடி வேகமாக வளர வைக்கும். உங்களோட தலைமுடிக்கு தகுந்தது மாதிரி ஆறு அல்லது ஏழு டீஸ்பூன் அளவு ஆம்லா பொடியை எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட தலைமுடியை பிரிவுகளாக எடுத்து பேஸ்ட்டை எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சிக்கோங்க. உச்சந்தலையில் கொஞ்சம் அதிகமாக தேய்ச்சிக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் தலையை கழுவிக்கலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூன்று முறை செய்யலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வரணும். இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக முடி நரைக்காது, அதிகமாகவும் வளரும். இது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு தெளிவான பார்வை கிடைக்கும். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததாக கற்றாழை ஹேர் கண்டிஷ்னர். கற்றாழை நம்ம உடலுக்கு நம்ப முடியாத நன்மைகளை கொடுக்கும். கற்றாழை பயன்படுத்த நீங்கள் எந்த வழியை வேணாலும் தேர்வு செய்யலாம். அது உங்களுக்கு நன்மையை மட்டும்தான் கொடுக்கும். தலைமுடியை பொறுத்தவரையில் உச்சந்தலையோட ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தும், முடி உதிர்தலை கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சியையும் அதிகப்படுத்தும். கற்றாழை எப்படி யூஸ் பண்ணணும்னா, அந்த கற்றாழையோட ஜெல் எடுத்துக்கோங்க. அதை உச்சந்தலையில் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு முப்பது நிமிடம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் முடியை கழுவிக்கலாம். அடுத்ததை என்ன செய்யணும் அப்படின்னா, கற்றாழை ஜெல் எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம அதை அப்படியே சாப்பிட்ணும். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து சாப்பிடும் பொழுது நம்மளோட உடல் உஷ்ணம் குறையும். உடல் உஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய தலைமுடி உதிர்வு நிற்கும். நம்ம தலையில் தேய்க்கக்கூடிய கற்றாழை ஜெல்லோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கலந்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதையும் நம்ம தேய்ச்சி வச்சுருந்து அதுக்கப்புறம் குளிக்கலாம். இதில் சொல்கிறது மாதிரி கற்றாழை ஜெல்லை தலையில் தேய்க்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம உள்ளரையும் எடுத்துக்கணும். இதை தொடர்ந்து நம்ம செய்யும் பொழுது நம்மளோட தலைமுடி வளர்ச்சி அதிகமாகும். அடுத்ததாக தேங்காய் எண்ணெய் மசாஜ். தேங்காய் எண்ணெயில் வைட்டமின் இ இருக்கிறதுனால இது இயற்கையாகவே தலைமுடிக்கு நன்மை செய்யக்கூடியது. தேங்காய் எண்ணெயை உச்சந்தலையில் தடவுறதுனால தலைமுடியில் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். தேங்காய் எண்ணெயை ரெண்டு அல்லது மூணு நிமிடம் சூடு பண்ணிவிட்டு இளம் சூடாக ஆனதுக்கு அப்புறம் அதை உச்சந்தலையில் தடவிக்கங்க. ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ஒரு நாள் இரவு முழுவதும் அப்படியே விட்டுருங்க. மறுநாள் மைல்டான ஷாம்பு அல்லது சீயக்காய் போட்டு தலைமுடியை அலசிக்கங்க. கூடுதல் ஊட்டச்சத்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெந்தயத்தை தேங்காய் எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா சிவப்பு நிறமாக மாறுற வரைக்கும் அதை நல்லா வேக வைங்க. வெந்தயத்தை வடிகட்டிட்டு அந்த எண்ணெயை ஆறின பிறகு நீங்கள் அதை உச்சந்தலையில் தடவிட்டு வரலாம்.
இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது தலைமுடி அதிகமாக வளரும், தலைமுடி உதிர்வதை தடுக்கும். தலைமுடி வளர்கிறதுக்கான இன்னொரு வழிமுறை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம குளிர்ந்த நீரில் குளிக்கிறத சொல்லலாம். நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தலைமுடியை கோல்டான வாட்டரில் அலசிக்கங்க. அந்த தலைமுடியை அப்படியே கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது ஸ்கால்பில் ரத்த ஓட்டத்தை தூண்டும், உங்களோட தலைமுடியை சூப்பராக மாற்றும். இது உங்களோட தலைமுடியை தானாக பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றும். கோல்டு ஒத்துக்காதவங்க நீங்கள் அதை யூஸ் பண்ண வேண்டாம். குளிர்ந்த தண்ணியில் குளிக்கிறதும் தலைமுடி வளர்ச்சிக்கான ஒரு நல்ல வழி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் தலைமுடி நீளமாகவும் பளபளப்பாகவும் அழகாகவும் வளர்வதற்கான இந்திய பாரம்பரிய ரகசியங்களை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.